கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தரமான 5 கிடாரி கன்று பாருங்க விற்பனைக்காக இருக்கு. கச்சப் கன்று இருக்கு, ஜெர்சி கன்று இருக்கு. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ நீங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. இந்த 5 கன்றுகளில் 2 கன்று 10 மாசத்து கன்று, மீதி 3 கன்றுகளும் 11 மாசத்து கன்று தாங்க. நல்ல நெட்டோட்டமாக நல்ல சதைப்பிடிப்பாக இருக்கு கன்று பாருங்க. நல்ல கம்பீரமான கிடாரி கன்று தாங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்று தான். இதனுடைய பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 70,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்யறதுனால 50,000க்கு தந்துறதா சொல்லியிருக்காருங்க. 70,000 ரூபா மதிப்புள்ள கன்றுகள் 50,000க்கு கொடுத்துட்றாரு. ஒவ்வொரு கன்றுகளுக்கும் தகுந்த மாதிரி ரேட்டு தான். நீங்கள் ஒரு கன்று 2 கன்று வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட் கேட்டு வாங்கிக்காங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. நம்ம சேனலில் டெய்லியும் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் இந்த மாதிரி கால்நடைகளை உடனுக்குடனே உங்களுடைய மொபைலில் பார்க்க முடியும். கன்றுகள் பாருங்கள், அந்த கச்சப் கன்றும் சரி, இந்த ஜெர்சி கன்றும் சரி பாருங்கள், நல்ல நெட்டோட்டமாக இருக்குது. எந்த கன்றுமே குறை சொல்ல முடியாதுங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக தான் இருக்குது. நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. வளர்ப்புக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கிடாரி கன்று இந்த 50,000க்கு. அதே மாதிரி கன்றுகள் இன்னும் நிறையாவும் இவர் இடத்துல சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக உடனே கால் பண்ணி பேசுங்க. ஏன்னா இதில் பார்க்கக்கூடிய கன்றுகள் எப்படியும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே சேல்ஸ் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக உடனே கால் பண்ணி பேசி வாங்குங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.